இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம். மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
மதுரை கள்ளழகர் கோவிலில் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகள் வீடியோ பதிவு செய்யப்படும் என்று அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது. மதுரையில் உள்ள கள்ளழகர் கோவிலின் பழுதடைந்த கோட்டை சுவர்களை பழமை மாறாமல் சீரமைப்பதாக கூறி இந்து சமய அறநிலைத்துறை பணிகளை மேற்கொண்டுள்ளது. இந்த பணிகளில் புல்டோசரை பயன்படுத்தி ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கும் அதிகமாக சுற்றுச்சுவரை அகற்றுவதாக சென்னையை சேர்ந்த டி ஆர் ரமேஷ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்தார். மேலும் சில புகைப்பட ஆதாரங்களையும் சமர்ப்பித்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது அறநிலையத்துறையின் சிறப்பு வழக்கறிஞர் ஆஜராகி மாநில அளவிலான நிபுணர் குழுவின் ஒப்புதல் பெற்ற பிறகே அதன் வழிகாட்டுதல் படிதான் பழமையான சுற்றுச்சுவரை அகற்றிவிட்டு புதிய சுவர் கட்டும் பணி நடப்பதாக தெரிவித்தார். ஏற்கனவே உள்ள கற்களை அகற்றுவதற்கு முன் அவற்றுக்கு எண்ணிடப்படுவதாகவும் மீண்டும் அதே கற்களை கொண்டே பழமை மாறாமல் சுற்றுச்சுவர் கட்டப்படும் என உறுதியளித்தார். இந்த பணிகள் அனைத்தும் வீடியோ பதிவு செய்யப்படுவதாகவும் தெரிவித்தார். இதையடுத்து அகற்றப்படும் கற்களை பாதுகாத்து மீண்டும் பயன்படுத்தும் நடவடிக்கையை தொடர அறநிலையத்துறைக்கு அறிவுறுத்திய நீதிபதிகள் தனது கோரிக்கை தொடர்பாக மனுவாக தாக்கல் செய்யும்படி ரமேஷுக்கு உத்தரவிட்டனர்.